Trichy Srirangam Panchakarai சாலையில் யாத்ரி நிவாஸ் அருகே இருக்கக்கூடிய ரயில்வே சுரங்கப்பாதைக்கு அருகாமையிலே Trichy மாநகருக்கு செல்லக்கூடிய ராட்சச குழாய்கள் மூலமாக குடிநீர் விநியோகமானது செய்யப்படுகிறது. அந்த குழாயில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்காக Trichy மாநகராட்சியின் சார்பில் பணியாளர்கள், அதாவது ஒப்பந்த அடிப்படையில பணியாளர்கள் வந்து இன்று காலை வந்து அந்த பணிகளை மேற்கொண்டனர். அப்போது பொக்லைன் இயந்திரன் மூலம் அந்த மண் சரிவு அந்த பைப்பை சரி செய்வதற்காக அந்த மண்களை அப்புறப்படுத்தி இருக்கின்றனர். அப்போது இங்கு கடந்த சில தினங்களாகவே Trichy மாவட்டத்துல மழை அவ்வப்போது பெய்தது. மேலும் கொள்ளிடம் ஆற்றுக்கு அருகாமையிலேயே இந்த பகுதி இருப்பதன் காரணமாக அந்த மண் வந்து அதிகப்படியான ஈரப்பதம் ஏற்பட்டது. இந்த ஈரப்பதத்தின் காரணமாக அந்த பணி மேற்கொள்ளும் போது அந்த மண் அதிகமாக சரிவு ஏற்பட்டு செல்வம் என்ற நபர், Trichy மிழகப்பாறை பகுதியைச் சேர்ந்த செல்வம் என்ற நபர் பதினைந்து அடிக்கு கீழே போய் சிக்கிக் கொண்டார். அவருடைய இடுப்பு வரை, அவர் இடுப்பு மற்றும் அந்த பகுதி வரை பார்த்தோம்னா மண் சரிவுக்கு கீழே சிக்கிய நிலையில உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் தெரிவித்த உடனேயே அங்க வந்த தீயணைப்பு துறையினர் அவருக்கு தேவையான முதல் உதவியை உடனடியாக வழங்கி அவருக்கு ஆக்சிஜன் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள், மண்டையில வந்து அவருக்கு எதுவும் மண் சரிவு ஏற்பட்டக்கூடாது என்பதற்காக அதற்கான உபகரணங்கள் எல்லாத்தையும் உடனடியாக வழங்கி, மேலும் இங்கு அருகாமையில் இருந்த பொதுமக்கள் வந்து அவர்கள் அருகே இருந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வந்து அந்த உதவியெல்லாம் செய்து அந்த இரண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட போராடி அந்த நபரை, செல்வம் நப என்ற நபரை வந்து உயிருடன் போராடி மீட்டனர். கிட்டத்தட்ட அந்த அவர் வந்து இந்த இதுல வந்து சவாலான விஷயம் என்னவாக இருந்தது என்றால், அவருடைய கால் வந்து மடங்கி அந்த உள்பகுதியில சிக்கி கொண்டதால் அவரை மேலே எடுப்பதில் சற்று சிரமம் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு உடனடியாக தீயணைப்புத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் உதவியோடு அந்த செல்வம் என்ற நபரை மீட்டனர். தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து வந்து தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளை, அதாவது இந்த சாலையை வந்து முழுமையாக சரி செய்த பின்னரே இந்த பகுதியில் வந்து போக்குவரத்தானது அனுமதிக்கப்படும். இது வந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு செல்லக்கூடிய முக்கிய பகுதி என்பதால் இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என இந்த பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். செல்வம் வந்து தற்போது அவருக்கு வந்து முதல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அவருக்கு வந்து தேவையான ஆக்சிஜன் கிடைத்ததன் காரணமாக ஒரு நலமுடன் இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.